ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து Paruppu Urundai Kuzhambu கேட்டிருந்தா, அவளுக்காக சரி இன்னைக்கு பண்ணி காட்டலாம், எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த Paruppu Urundai குழம்புக்கு வந்து காம்பினேஷன் வந்து கீரை பண்ணி அரைச்சி விட்டு கீரை பண்ணி தொட்டுட்டா நல்லா இருக்கும். இல்லை கரிகாய் ஏதாவது காய்கள் வேணும்னா பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நான் வந்து Pudalangai Thayir Pachadi பண்ணலான் இருக்கேன். இப்போ இந்த Paruppu Urundai குழம்புக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு கடலை பருப்பு, ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன் இதுல. இதை வந்து நான் ஒரு டூ ஹவர்ஸா ஊடுறது. அப்புறம் அந்த பருப்பு உருண்டைக்கு வேற என்ன பண்ண போறேன்னா அதோட வெங்காயம் கொஞ்சம் போடுவேன். அது வேணாங்கிறவா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது போட்டா மணமா நல்லா இருக்கும். குழம்புக்கு தேவையான சாமான்கள் நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு ஆஸ் யூஷுவல் குழம்பு மிளகா அப்படியே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, தாளிச்சு கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இறக்கும் போது இந்த தேங்காவை கொஞ்சோண்டு அரைச்சி அந்த பால் விட்டா டேஸ்டாக இருக்கும். கொஞ்சோண்டு வெல்லம் வேணாங்கிறவ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பருப்பை நான் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். நான் ஆல்ரெடி நான் கலஞ்சி எல்லாம் எடுத்து வச்ச தான். இது ரெண்டு ட்ரிப்பாக அரைக்கலான் இருக்கேன். இது பாருங்க, நான் ஜலமே விடலை, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப மைய வேண்டாம். கொஞ்சம் ஓரளவு ர பம்பாய் ரவை அளவுக்கு அதை அரைச்சுட்டா போதும். இந்த பருப்புக்கு தேவையான உப்பை போட்டுப்போம் மட்டும். இதை அரைச்சுன்னு வரேன். இப்போ நான் இதுலேயே என்ன பண்ண போகிறேன், இந்த தேங்காய் துருவல் சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு மட்டை ஜலத்தை விட்டு இதை அரைச்சுன்னு வந்துடுறேன் கையோட. இதை இப்போ நைஸாக அரைச்சுன்னு வந்துட்டேன். இது கடைசியில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை வச்சிடலாம் அப்படியே. ஃபஸ்ட்டு இப்போ இந்த பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வானொலி காஞ்சோடனே நான் நார்மல் நம்ம என்ன குக்கிங் ஆயிலோ அதை விட்டுக்கலாம். அப்புறம் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது பாருங்க, ரெண்டு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன்னா இதில் இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இந்த வெங்காயம் வேணாங்கிறவ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இந்த பருப்பை இதில் போட்டுடலாம், அரைச்ச விழுத. அவ்வளோதான். இது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது பாருங்க, நம்ம த ஜலமே விடாததால கரெக்டாக இருக்குது. இப்போ இது உருண்டை பிடிக்க ஈஸியாக வரும். அவ்வளோதான். நான் இப்போ வந்து இது ஆறட்டும், இதை எடுத்து ஆற வைக்க போகிறேன். இப்போ இந்த பருப்பு ஆ ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிப்போம். மூணு ஸ்பூன் விட்ருக்கேன் நல்லெண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, சின்ன ஸ்பூனால் இல்லை, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், கட்டி பெருங்காயம், அதிலே கரைஞ்சிரும் அது கொதிக்கிற கொதியில். அப்புறம் அந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகா அப்படி கையோட ஒரு அரை ஸ்பூன் உப்பை போட்டுக்கோங்க. அப்போ தான் கமராமல் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு நெடி வரும் மிளகா. சும்மா ஒரு பரட்டு இந்த கருவேப்பிலை, அப்புறம் இந்த புளி ஜலத்தை விட்டு விடுறேன்.
இன்னும் கூட நல்லா ஜலத்தை விடணும். அப்புறம் மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன். குழம்பு கொதி வரைச்சு நம்ம அதுக்குள்ளே அதை உருட்டிட்டு வரேன். அந்த அப்புறம் அதை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பருப்பெல்லாம் என்ன பண்ணும், கையால் நல்லா சேர்த்து பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டின்னு வந்திருக்கேன். இதில் ஒன்று கவனிங்கோ, நான் பாருங்க குழக்கட்டை மாதிரி ரெண்டு வச்சிருப்பேன். அது என்ன ரீசன்னா, அந்த காலத்துல எங்கள் அம்மா வந்து பாட்டியாத்து வழக்கம் இந்த மாதிரி உருட்டி போடக்கூடாது, இந்த மாதிரி தான் போடணும்னு சொல்லுவாங்க பாட்டி. அதனால எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் ரசத்துக்கும் போடுவா, குழம்புக்கும் போடுவா. பட் இப்போ எல்லாரும் இப்படி தான் போடுறோம், அதனால இப்படி போடுறேன். சும்மா காமிக்கிறதுக்காக ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இது கொதிக்கிறதா. இப்போ இதை மெதுவாக ஒன்று ஒன்றா இதில் போட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டுருவோம். ஒரு நாலு போடுங்க. இந்த குழம்போட அளவை பொறுத்து இருக்கு. இப்போ இது பாருங்க, கொஞ்சம் வெந்து மேலே வரும். அது அடுத்த செட்டு அப்படி போடலாம்.
ஏன் அது எப்படி போட்டாங்க?
ஃபுல்லாக போட்டால் சம்டைம்ஸ் அப்படியே மொத்த எடுத்துனா அதுக்காக தான். இப்போ பாருங்க, ஒன்று ஒன்றா முதந்துட்டு வருது பார்த்தீங்களா, மேலே வரும். இந்த பாருங்க, மூணு நாலு வந்திருக்குது. இப்போ அடுத்ததையும் போட்டு விட்றேன். இதெல்லாம் மேலே வருது இல்லையா, இப்போ மீதி இருக்கிறத அதை போட்டுடலாம். இப்போ இந்த நாலு போடுறதுக்கு இடத்த காணும் அதுல. அதனால நான் என்ன பண்ண போறேன், வெந்நீர் இந்த பாருங்க கெட்டில்ல போட்டிருக்கேன். வெந்நீரை விடுங்க, பச்சை ஜலத்தை விடாதீங்க. வெந்நீரை இன்னும் கொஞ்சம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இடம் காணும். நல்லா இது கொதிக்கட்டும். ஆ கொதி வருது பாருங்க. வெந்நீரை விடுறதால தான் அந்த கொதி அப்படியே கண்டினியூ ஆகுது. பச்சை ஜலத்தை விட்டீங்கன்னா லேட் ஆகும். இப்போ இந்த பருப்பு உருண்டையே போட்டு விட்றேன் சொச்சத்தையும். இப்போ பாருங்க, எல்லாம் முதந்து வருதா. முதந்து வந்ததுக்கு அப்புறம் கரண்டியால் மெதுவாக கலரி விடணும். அதுக்கு முன்னாடி கலராதீங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த தயிர் பச்சடிக்கு பொல்லங்காய் தயிர் பச்சடி சொன்னேன் இல்லையா, அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, வானொலி காஞ்ச உடனே நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டோம். அப்போ தான் சுருளை வதங்கும். மட்டா கடுகு அந்த தயிர் பச்சடிக்கு, பச்சை மிளகா, அப்புறம் இந்த பொல்லங்காய் அலம்பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டு. இதுக்கு இந்த காய்க்கு தக்கன உப்பு மட்டும் போடு, டேபிள் சால்ட் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி இதில் மட்டா போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ பார்த்தீங்களா, இதெல்லாம் முதக்கிறது பார்த்தீங்களா, சும்மா ஒரு முறை மெதுவாக கலரி விடுங்க, உடையாம, உடையாது, மெதுவாக கலரி விட்டுருங்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அந்த குழம்பு கொதிக்கணுமோ இல்லையோ. இப்போ இந்த வெல்லத்தை போட்டு விட்றேன், அது கரையும் கையோட கொதிக்கட்டும். இறக்கச்சு அந்த தேங்காய் பால் உடைச்ச காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுருள வதக்கிடணும், அப்பதான் நல்லா இருக்கும் சேர்ந்தா மாதிரி அந்த தயிர் பச்சடிக்கு. இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, வேற பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆறணும். அது வைங்கோ. ஆறுனதுக்கு அப்புறம் இதுல தயிரை சேர்த்துக்கலாம். இல்லாட்டா திரிஞ்சு போயிடும், ஒரு மாதிரி நீத்தா மாதிரி ஆயிடும். இப்ப பாருங்க, இந்த குழம்பு நல்லா வத்தி சரியாயிடுச்சு, ஒண்ணு கூட உடையல பாருங்க. அந்த பருப்பை துவரம் பருப்பை அரைச்சோம் இல்லையா, அதை நான் அலம்பல, அதுலயே அந்த தேங்காவையும் அரைச்சி இந்த பால் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் அந்த ஒரு திக்னஸ் கிடைக்கும் அந்த பருப்போட இதுவும் இருக்கும்போது. இப்போ இதுல விட்டுடலாம் அதை.
டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு இந்த தேங்காவை அரைச்சி விடும்போது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இது ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடலாம். அப்படி கலக்கிட்டோம். அவாவா திக்னஸ்க்கு பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் இந்த திக்னஸ்ஸு. ரொம்ப ஜலமாக இருந்தாக்க மாவு விடுங்க. மாவு விடுற அவசியமே தேவைப்படாது இதுக்கு. சப்போஸ் ரொம்ப ஜலமாக எடுத்து அப்படின்னாக்க அப்போ விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை இறக்க போகிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லா இருக்கும் இல்லையா, அதனால பச்சையாக ரெண்டு கருவேப்பிலை. அவ்வளோதான். ஸ்டவ் அணைச்சிட போகிறேன். இப்போ பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இப்போ வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அவாவா சாப்பிடும்போது அவாவாளுக்கு எத்தனை உருண்டை வேணுமோ அதை எடுத்து போட்டுட்டு அதை தொட்டுண்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போ இது ஆறு எடுத்து பாருங்க. இதில் தயிரை கலக்கிறேன். வேணுங்கிற அளவு தயிரை கலந்துப்போம். அப்படியே இருக்குமா கலக்கட்டும். இதுலையே நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் தயிருக்காக மட்டா உப்பு, ஏன்னா அந்த காய் ரொம்ப தாங்காது, பொடலங்காய் ரொம்ப உப்பு இது பண்ணாது, அதனால மட்டா போட்டுக்கோங்க. மேலே ரெண்டு கொத்தமல்லி, அவ்வளோதான் ரெடி. பருப்பு உருண்டை குழம்பும் பொடலங்காய் தயிர் பச்சடியும் ரெடி. எல்லாரும் இந்த பருப்பு உருண்டை குழம்பும் தயிர் பச்சடியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.